ஒரு அழகான காடில் ஒரு குட்டி யானை வாழ்ந்தது. அது தினமும் தண்ணீரில் விளையாடி மலர்களை மணந்து மகிழ்ந்தது. ஒரு நாள் அது ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்தது. அது ரொம்பச் சிறியது, ஆனால் அதன் இறக்கைகள் நிறம் நிறமா இருந்தது. யானை சிரித்துக் கேட்டது, நீ பறக்கறே, நானும் பறக்கணும். பட்டாம்பூச்சி சிரித்து சொன்னது, நீ பறக்க முடியாது யானை, ஆனா நீ ஆடலாம். அப்போ இருவரும் சேர்ந்து ஆடினார்கள். மலர்கள் குலுங்கின, பறவைகள் பாடின. காடு முழுக்க சிரிப்பு ஒலி பரவியது. சூரியன் மறையும் நேரத்தில் பட்டாம்பூச்சி மெதுவாகச் சொன்னது, அழகா பறக்கணும்னா மனசுதான் இலகுவா இருக்கணும். யானை புன்னகை சிரிப்புடன் வானத்தைக் கண்டு மெதுவாக கண்களை மூடிக்கொண்டது. பாடம்: நமக்குள் மகிழ்ச்சி இருந்தா நாமும் பறக்கற மாதிரி உணரலாம்.